Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏன் CSK batsman Ayush Mhatre record create பண்ணிட்டார்ல, அதை பற்றி பேசுகிறானே எப்படி? First and foremost CSK player Ayush Mhatre captain ஆக்கிட்டாங்க. எதுக்குன்னு கேட்பீங்க. Asia Cup under 19 tournament start ஆக போகுது. எங்கன்னு கேட்பீங்க. துபாயில். எப்போது? December 12 to 21. அதில் வந்து இவரை தான் கேப்டன் போட்டிருக்காங்க, ஆயுஷ் மாத்ரே. அவர் தான் அண்டர் 19 லீட் பண்ண போகிறார் ஏஷியா கப்பில். அண்ட் இந்தியா பாகிஸ்தான் ஒரே குரூப்பில். இந்தியா பாகிஸ்தான் குவாலிஃபயர் 1ன்னு ஒரு டீம் வருது. பி குரூப்பில் தான் உங்களுக்கு ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா குவாலிஃபயர் 2ன்னு ஒன்று. ஸோ அது போக போக பார்ப்போம். டிசம்பர் 12 தான். இவரை கேப்டனை எப்படி சார் டக்குன்னு போட்டாங்க சிஎஸ்கே விளையாடுனாலே? அதனாலலாம் கிடையாது. இவர் இப்போ ரீசெண்டாக இந்தியா ஆஸ்திரேலியா போச்சு அண்டர் 19, 2 டெஸ்ட் மேட்ச் 3 ஒன் டே விளையாட. அது 2 டெஸ்ட் மேட்சும் ஜெயிச்சிட்டாங்க, 3 ஒன் டே இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. அண்டர் 19 சொல்கிறேன், நம்ம தான் போய் உதவாயின்னு வந்தாங்க. இவங்க வந்து பிரமாதமான டூரு எல்லாத்துக்குமே இவர் தான் கேப்டன். டெஸ்ட்லேயும் இவர் தான் கேப்டன் இருந்தார், ஒன் டேலேயும் இவர் தான் கேப்டன் இருந்தார். Beating Australia in Australia 3-0 under 19 team, that it's big credit. அது இல்லாமல் ரஞ்சி ட்ராஃபி வேறு விளையாடுறாரு. அப்போ டொமஸ்டிக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சையத் முஸ்தாக் அலி டோர்னமெண்ட் வேறு விளையாடுறாரு. அதனால் ப்ரூவன் லீடர்ஷிப் குவாலிட்டி. ஆஸ்திரேலியாவில் போய் கேப்டன்சி பண்ணிட்டு வந்தாலே you are very குட்னு அர்த்தம். இல்லைன்னா ஆக்சுவலாக வைபவ் சூரியவன்ஷி தான் ஆக்கிறதா இருந்தாங்க. பட் இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறம் இவரை கேப்டன் ஆக்கிட்டாங்க. கேப்டன்சியோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால, ஆஸ்திரேலியா போயிட்டு வந்ததுனால. அண்டர் 19னால என்ன சார், அண்டர் 19 தானே சார் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அண்டர் 19லேருந்து அண்டர் 19 கேப்டனாக இருந்தவங்க சில பேரை சொல்கிறேன். உங்கள் ரெக்கார்டு நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ராகுல் டிராவிட் 1992ல், அப்புறம் ராய்டு, அப்புறம் ஜடேஜா, அப்புறம் விராட் கோலி 2008 கப்பே ஜெயிச்சார். முகமது கைஃப் 2000ல் அவரும் கப்பு ஜெயிச்சார், அண்டர் 19 கேப்டன். பிருத்வி ஷா 2018ல் வேர்ல்ட் கப் ஜெயிச்சாங்க இவங்களாம் சொல்கிறேன். பட் ஆஸ் it is கேப்டனாக வேர்ல்ட் கப் ஜெயிக்கல. பட் கேப்டனாக இருந்தது வந்து சஞ்சு சாம்சன், ரிஷப் பந்த், இஷான் கிஷன், அபிஷேக் சர்மா, பிருத்வி ஷா, யஷ் தூல். ஸோ அதனால் அண்டர் 19ல் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கேப்டன் ஆகிட்டாங்களே, நெக்ஸ்ட்டு டாக் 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 இந்தியன் டீமை தான் நாக் பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி இப்போ 2 டெஸ்ட் மேட்ச் ஒரு தோத்துட்டு வந்து நிற்கிறோம். கோச் எப்படி சார் பழி சொல்கிறதுன்னு, இப்போ பிளேயர் தான் பொறுப்புன்னு. அப்புறம் எதுக்கு கோச்சுங்கிற நவுத்திருங்க கோச்சை. இதே டீம் தானே இங்கிலாந்துக்கு எதிராக ஃபஸ்ட் டெஸ்ட் 1 தோற்று அடுத்த 4 டெஸ்ட் ஜெயிச்சாங்க ரோஹித் சர்மா கேப்டன்சியில். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்கிறேன் கேப்டன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. இத்தனை பேரும் கேப்டன் பேர் சொன்ன பாருங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட்டில் ஆயுஷ் மாத்ரே. அது மட்டும் இல்லை, அந்த பையன் இன்றைக்கி 100 வர அடிச்சிட்டாப்புல 49 பாலில். சையத் முஷ்டாக் அலி டோர்னமெண்ட் நடக்குது இல்லையா, இன்றைக்கி மும்பை வர்சஸ் விதர்பா. அதில் 49 பால்ஸில் 100. ஆக்சுவலாக சேசிங் 193. டோட்டலாகவே இவர் ஆயுஷ் மாத்ரே 110 not out 53 பாலில் 100 அடிச்சு 49 பாலில் 8 4 7 6 வாய்க்க டமால் டிமில்னு. சிஎஸ்கேக்கு விளையாடும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க போன சீசன் இவரெல்லாம் அன்சோல்டாக போனவர்.
Ruturaj Gaikwad இன்ஜுரினால இவர் டீம் உள்ள வந்தார். 7 மேட்ச் விளையாண்டார் சிஎஸ்கேக்கு. அதுக்கப்புறம் தான் டீமாக தெரிஞ்சது உள்ள. இந்த 112 strike rate, 103, 109, கடைசி 3 ஓவரில் அடிப்பேன் அந்த மாதிரி கதையே கிடையாது. இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு 188.98. தோனி அவ்வளோ புகழ்ந்தார் இவரோட பேட்டிங்கை பார்த்து. ஃபோட்டோ கூட ஒன்று போட்டிருக்க பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து பார்த்து ரசிச்சிட்டு இருப்பார். 240 ரன் அடிச்சாருங்க சிஎஸ்கேக்கு. ஹையஸ்ட் 94, 31 4 11 6 அடிச்சார் இந்த பையன், அண்டர் 19 பாய். சிஎஸ்கேக்கு சொல்கிறேன், ஓப்பனராக வந்தது. அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாடுனா அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு thanks சொல்லிட்டோம். ராம்குமார்ன்ற ஒரு US dollar $2 contribute பண்ணியிருக்காரு. Thank you so much Ramkumar. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன். ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவாங்க. அவ்வளோ வியூஸ் போகிறதுல இருந்தாலும் எல்லாத்தையும் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களோட support is appreciable, right? And விஷயத்துக்கு போயிடலாம். இப்போது சிஎஸ்கேக்கு பிரமாதமாக ஆயிடுச்சு டீமு. சஞ்சு சாம்சன் வந்தனால மட்டும் சொல்ல, வந்தது வெரி குட், கேப்டன் மெட்டீரியல் வேறு. ருத்ராஜ் கெய்க்வாட் இன்ஜுரி என்ன நமக்கு சரியாக தெரியல, போக பண்ணால் இப்போதைக்கு அவர் தான் கேப்டன். ஆனால் உர்வில் பட்டேல் இருக்கார்ல, அவர் இப்போ தான் 4 நாள் முன்னாடி குஜராத்துக்கு விளையாடும் போது 31 பாலில் 100 அடிச்சார், வாங்கிக்க டமால்னு. அவரும் நம்பர் 4-5 வரவர் இப்போ சிஎஸ்கேக்கு. போன சீசன் அவர் வந்து வன்ஷ் பெடி, அவருக்கு பதில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தவர் தான். அவரும் அன்சோல்டாக போனவர். இந்த இவருக்காரில் அந்த பையன் உர்வில் பட்டேல், இன்னும் ரெக்கார்டு ஒன்று சொல்கிறேன். 2024 சையத் முஸ்தாக் அலி, இப்போ தானே 2025 நடந்துட்டுருக்கு. ஆயுஷ் மாத்ரே 100 அடிச்சார், உர்வில் பட்டேல் அடிச்சார். இந்த உர்வில் பட்டேல் 2024 சையத் முஸ்தாக் அலியில் ஹையஸ்ட் சிக்ஸர் இவர் தான் அடிச்சார், 29 சிக்ஸு. அப்புறம் இந்த சீசன் ஜாயிண்ட் செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் 100 28 பாலில். ஸோ இவ்வளோ ரெக்கார்ட் இருக்குது. ஸோ சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஜாலியாக இருங்க. பிரமாதமாக நம்ம பசங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கேப்டன்சி மெட்டீரியல் ஃபியூச்சருக்கும் சொல்கிறேன். இப்போ தானே 18 வயசு ஆகுது இந்த பையனுக்கு. சிஎஸ்கேக்கு இன்னும் 10-12 வருஷம் அவர் விளையாடலாம் ஈஸியாக. ஆயுஷ் மாத்ரே ஆகட்டும், உர்வில் பட்டேல் இருக்காரு. அது மட்டும் பத்தாது, மிடில் ஆளில் நானும் ஸ்கோர் பண்ணுவேன்னு சிவம் டூபே இன்னைக்கு அடிச்சார் 19 பாலில் 39. இந்த சேஸ் பண்ணாங்களே 193 அகைன்ஸ்ட் விதர்பா மும்பை, அந்த டீமில் சிவம் டூபே இருந்தார். 19 ball 39, ably supported. So இப்போ already Ayush Mhatre, Dube, Urvil Patel, Dewald Brevis, South Africa. இப்போ பார்ப்பீங்க சவுத் ஆஃப்ரிக்கா டெவால்ட் பிரேவிஸ் ஞாயிற்றுக்கிழமை மேட்ச் இருக்குல்ல, ராஞ்சியில் ஒன் டே இன்டர்நேஷ்னல், ரோஹித் கோலி வேறு வராங்க. அதை பற்றி நான் ப்ரீவியூ நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன். அண்ட் இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த பையனை பற்றி? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லுங்கள். நல்லதா what you think ஒரு கேப்டன்சியை பற்றி சொல்லுங்கள். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Invest thank you so much.